பாப்பா என்ன பண்ணுற? ஐயோ, இன்னைக்கு எங்கள் பாப்பாவோட சமையல்.
சமையல் பண்ணிகிட்டு இருக்கேன்.
இது வந்து பாசி பருப்பு, பாசி பருப்பு தொலியோட வறுத்து என்னம்மா பண்ண போகிற? கூட்டு, பருப்பு கூட்டா?
ஆமாம், பருப்பு கூட்டு இல்லைம்மா, துவையல் அரைக்க போகிறேன்.
துவையலா?
ம்.
இது கூட என்னெல்லாம் போடுவேன் காமி? நான் இன்னைக்கு வீடியோ எடுக்கிறேன். நீ பருப்பு துவையல் பண்ணுறதை வீடியோ எடுத்து போடுறேன். யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ என்ன ஆக போதோ தெரியல. முதல்ல இன்னைக்கு உன்னோட சமையலை நாங்கள் சாப்பிட போகிறோமே, என்ன ஆக போகிறோமோ தெரியலை.
சைட் டிஷ் இல்லைம்மா, மெயின் டிஷ்ஷே அதாம்மா.
மெயின் டிஷ் என்னது காமி?
வத்த குழம்பு. இங்கே பாரு,
வாவ், வத்த குழம்பா இதுக்கு பேர்? என்ன மஞ்சள் குழம்பு மாதிரி இருக்குது.
அது கிண்டி கொடுக்கணுமா வத்த குழம்பு.
கிண்டி கொடுத்தா கலர் மாறிடுமோ?
என்ன
இதெல்லாம் உங்கள் ஊரில் நடக்குமா கேளுங்க. ஐயையோ, வத்த குழம்புல தண்ணி அதிகமாயிட்டே, தண்ணி அதிகமாயிட்டு. சரி, இங்கே இது கருகிறாமே.
சூப்பராக அது அங்கே இருக்காது.
இது கூட இன்னும் என்னெல்லாம் போடுவேன்?
இது கூட மிளகா வத்தல் போடுவேன்.
வறுத்துக்குவியா அதையும்?
ஆமாம்,
ஓகே.
மிளகா உனக்கு தெரியுமாம்மா உனக்கு?
அடே அப்பா, எனக்கு தெரியாதோ சிவப்பு மிளகா.
இதை நல்லா வறுக்கணும்.
போதுமா?
ம், போதும் போதும். துவையல் தானம்மா அரைக்க போகிறேன், போதும் மிளகா.
ம்,
நல்லா வறுத்து எடுத்துக்கணும்.
சரி. அப்போ இது கூட இன்னும் என்னெல்லாம் சேர்ப்பேன்னு சீக்கிரமாக சொல்லணும், சரியா?
கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தேங்காய், வெள்ளைப்பூடு, உப்பு, புளி.
ம், இதெல்லாம் அதில் சேர்த்துக்கவா?
ம், சேர்த்துட்டு இதை அரைக்கலாம்.
சேர்த்துக்கோ. ம், அரைங்க அரைங்க சீக்கிரமாக. முதல்ல தண்ணி ஊற்றி அரைக்கணுமா?
இல்லை, ஒரு சுற்று சுற்றினதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றி அரைக்கணும்.
சரி, அரை பார்ப்போம் இன்னைக்கு துவையல் எப்படி இருக்குன்னு.
அரைச்சி முடிச்சாச்சு, இப்போ போட்டுக்கலாம்.
ம், துவையல் ரெடியா?
ம்,
மெல்ல மெல்ல உள்ளே இருக்க பிளேடையும் சேர்த்து பிடிங்கிடக்கூடாது. துவையலை மட்டும்தான் எடுக்கணும். ஏன் ஆமாடே, துவையல் மாதிரியே இருக்குது. ஆமாம், யாரெல்லாம் வரீங்க எங்கள் வீட்டுக்கு பருப்பு துவையல் சாப்பிட?
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் என் கையால் சாப்பிட்டிங்கன்னா.
ஊட்டி விடுவியோ?
ம்,
ஏ பிளேடை பார்த்து எடு. ஆ, போதும் போதும் போதும், ரொம்ப எடுக்க போகிறோம்னு பிளேடை உடச்சிடாத.
இந்த பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
துவையல் மாதிரிதான் தெரியுது. வாவ், எச்சி உருத. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி வத்த குழம்பும் எங்கள் பாப்பா கையால் வச்ச துவையலும். ஓ, இது ஹாட்டா? Okay, thank you thank you.